வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் பிறந்து நாற்பத்தி மூன்று நாட்களேயான பெண் குழந்தை பரிதாபமாக உயிரிழப்பு. திருத்தப்பட்ட ஆஸ்வெஸ்ம கொடுப்பனவு அமைச்சரவை அங்கீகாரம். அதிகரிக்கவுள்ள உணவுப் பொருட்களின் விலைகள் வெளியான காரணம். இலங்கை இந்திய உறவுக்கு நடுவில் தொடரும் சந்தேக கோடு ஸ்ரீதரன் எம்பி வெளிப்படை. புத்தாண்டை முன்னிட்டு விசேட ரயில் சேவைகள். மோடியின் இலங்கை வருகையால் முக்கிய வீதிகள் பூட்டு வாகன சாரதிகளுக்கு வெளியான அறிவித்தல். இருதரப்பு தகராறில் பலியான மூவர் போலீசாரிடம் சிக்கிய சந்தேக நபர். யாழில் பிறந்து நாற்பத்தி மூன்று நாட்களேயான பெண் குழந்தையொன்று பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. இளவாலை உயரப்புலத்தைச் சேர்ந்த குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மேற்குறித்த பகுதியில் வசிக்கும் பெண்ணொருவருக்கு ஏழு மாதங்களில் இரண்டு குழந்தைகள் பிறந்துள்ளன. இந்நிலையில் ஆண் குழந்தை தெல்லிப்பள்ளி வைத்தியசாலையில் கண்ணாடிப்பட்டியில் வைத்து கண்காணிக்கப்பட்டு வந்தது. பின்னர் கடந்த இருபத்தி எட்டாம் திகதி பெண் குழந்தையும் தாயும் வீடு செல்ல அனுமதிக்கப்பட்டனர். ஆண் குழந்தை தொடர்ந்தும் வைத்தியசாலையில் கண்ணாடிப்பட்டியில் வைத்து கண்காணிக்கப்பட்டது. இந்நிலையில் தாயார் தினமும் வைத்தியசாலைக்கு வருகை தந்து ஆண் குழந்தைக்கு பாலூட்டி வந்துள்ளார். குறித்த பெண் குழந்தை தாயார் நேற்று காலை வீட்டில் வைத்து பாலூட்டியுள்ளார். காலை ஆறு மணியளவில் பெண் குழந்தைக்கு வயிற்றோட்டம் ஏற்பட்ட நிலையில் குழந்தை மயங்கியது. இந்நிலையில் குழந்தையை தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை குழந்தை உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. திருத்தப்பட்ட ஆஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு உத்தேச முறையை நாடாளுமன்ற அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஆஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு முறையின் கீழ் தற்போது செலுத்தப்பட்டு வரும் நலன்புரி நன்மைகள் பெறுமதியை அதிகரித்து குறித்த உத்தேச முறையை திருத்தம் செய்வதற்காக மார்ச் பதினேழாம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கிணங்க திருத்தப்பட்ட ஆஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு உத்தேச திட்டம் இரண்டாயிரத்து நானூற்றி தொன்னூற்றி நான்கின் கீழ் இரண்டாம் இலக்கம் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று இருபத்தி நான்கு திகதி விசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த திருத்தப்பட்ட ஆஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு உத்தேச முறையை நாடாளுமன்ற அனுமதிக்காக சமர்ப்பிப்பதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையை முறையாக நடைமுறைப்படுத்தாவிடின் எதிர்வரும் இரு வாரங்களில் ஹோட்டல் உணவுகளின் விலைகள் மேலும் அதிகரிக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை அகில இலங்கை சிற்றுண்டி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருஷான் தெரிவித்துள்ளார். அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை விதிக்கப்பட்டுள்ள போதிலும் சந்தையில் எவரும் கட்டுப்பாட்டு விலைக்கு அமைய அரிசியை விற்பனை செய்வதில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். அந்த வகையில் சம்பா மற்றும் கீரிச்சம்பா ஆகிய அரிசி வகைகளை கட்டுப்பாட்டு விலைக்கு பெறுவது கடினமாக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆகவே சந்தைக்கான கட்டுப்பாட்டு விலையை சந்தையின் முறையாக நடைமுறைப்படுத்தாவிடின் எதிர்வரும் ஓரிரு வாரங்களில் ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலைகளை அதிகரிக்க நேரிடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பால்மாவின் விலை ஐம்பது ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் விலையேற்றத்திற்கு அமைவாகவே ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலைகள் தீர்மானிக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் மதிப்பிடப்பட்ட விலை வரம்புகளை நுகர்வோர் விவகார அதிகார சபை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஒரு கிலோகிராம் கோதுமை மா நூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் முதல் நூற்றி எழுபது ரூபாய் வரையும், வெள்ளை சீனி இருநூற்றி பதினெட்டு முதல் இருநூற்றி நாற்பது ரூபாய் வரையும், பருப்பு இருநூற்றி அறுபது முதல் இருநூற்றி எண்பத்தி மூன்று ரூபாய் வரையிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் இறக்குமதி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கு நூற்றி நாற்பது ரூபாய் முதல் நூற்றி தொன்னூற்றி மூன்று ரூபாய் வரையிலும், இந்திய வெங்காயம் நூற்றி நாற்பது முதல் நூற்றி எழுபத்தி நான்கு ரூபாய் வரையும் மதிப்பிடப்பட்டுள்ளது. வெளிப்படையில் அந்யோன்யமாக தெரிந்தாலும் இலங்கை இந்திய உறவு சந்தேக கோடுகளாகத்தான் பயணிக்கிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகை குறித்து நெடுந்தீவில் வைத்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மொத்த இலங்கையும் தன்னுடைய செயல்திறனுக்குள் வைத்திருக்க இந்தியா விரும்புகிறது. ஆனால் ஈழத்தமிழர்கள் கடந்த எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு அச்சம் நிறைந்த வாழ்க்கையை வாழுகின்றார்கள். இலங்கைக்கு இந்திய மீதான பற்றும் நம்பிக்கையும் சீன மீது கொண்டிருக்கிற பற்றும் நம்பிக்கையும் விட குறைவானது. இந்திய மீதான அச்சம் காரணமாக இலங்கை அரசாங்கங்கள் ஈழத்தமிழர்களை தாக்குவதற்கு காரணமாக உள்ளது. இந்தியாவில் இருந்து கள்ளத்தோணி மூலமாக இலங்கைக்குள் வருகிறார்கள் என்ற காரணத்தினாலேயே வடபகுதிகளில் இராணுவ காவல் முகாம்கள் அமைத்தார்கள் எனவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை ஈழத்தமிழர்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கும் இந்திய மீனவர்களின் அத்துமீறல் குறித்து இலங்கை இந்திய அரசாங்கத்திடம் அழுத்தம் கொடுப்பேன் எனவும் அவர் கூறியுள்ளார். தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு சொந்த இடங்களுக்கு செல்லும் பயணிகளின் வசதிக்காக எதிர்வரும் பதினோராம் தேதி முதல் விசேட ரயில் சேவையை முன்னெடுக்க ரயில்வே திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. இந்த விசேட ரயில் சேவை இரண்டு கட்டங்களின் கீழ் செயற்படுத்தப்படுவதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி கொழும்பிலிருந்து பதுளை, அனுராதபுரம், காலி, கண்டி மற்றும் பெலியத்த ஆகிய இடங்களுக்கு எதிர்வரும் பதினொன்று, பன்னிரண்டு மற்றும் பதிமூன்றாம் திகதிகளில் விசேட ரயில்களை சேவையில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அதே நேரம் புத்தாண்டு கொண்டாட்டங்களை முடித்துக் கொண்டு கொழும்பு திரும்பும் மக்களுக்காக எதிர்வரும் பதினெட்டு, பத்தொன்பது, இருபதாம் திகதிகளில் விசேட ரயில் சேவைகள் இடம்பெறவுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை புத்தாண்டை முன்னிட்டு கிராமங்களுக்கு செல்லும் மக்களுக்காக எதிர்வரும் ஒன்பதாம் திகதி முதல் ஐநூறுக்கும் மேலதிகமான பஸ்களை சேவையில் ஈடுபடுத்த இலங்கை போக்குவரத்து சபை திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் மோடி வருகையை முன்னிட்டு எதிர்வரும் நான்காம் திகதி மாலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை சில வீதிகள் அவ்வப்போது மூடப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன்படி கட்டுநாயக்கா அதிவேக நெடுஞ்சாலை மற்றும் பேஸ்லைன் வீதி அவ்வப்போது மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காலி முகத்திடல், சுதந்திர சதுக்கம் மற்றும் பத்ரமுல்லை, அபேகம அதை சுற்றியுள்ள வீதிகள் எதிர்வரும் ஐந்தாம் திகதி அவ்வப்போது மூடப்படும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அம்பலாந்தோட்டையில் நடந்த மூன்று கொலைகளுடன் தொடர்புடையதாக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக அம்பலாந்தோட்டை போலீசார் முன்னெடுத்த விசாரணைகளின் போது பியக்கம போலீஸ் பிரிவில் நேற்று மாலை அம்பாந்தோட்டை போலீசாரால் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக அம்பலாந்தோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர். எலிக்குடம் மேற்கு பகுதியில் கடந்த பிப்ரவரி இரண்டாம் திகதி இரு தரப்பினருக்கிடையே ஏற்பட்ட தகராறில் கூரிய ஆயுதங்களினால் தாக்கப்பட்டதில் மூன்று பேர் படுகாயமடைந்தனர். இதனைத் தொடர்ந்து அம்பலாந்தோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மூவரும் உயிரிழந்தனர். அதன்படி கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அம்பலாந்தோட்டை மாமடல பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடையவர் எனவும் தெரியவந்துள்ளது. அம்பலாந்தோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜெனரல் சவேந்திர சில்வா உட்பட நான்கு இலங்கையர்கள் மீது சமீபத்திய தடைகளை விதிக்க பிரித்தானியா எடுத்த முடிவு தொடர்பான பரிந்துரைகளுடன் கூடிய அறிக்கையை அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்க ஒரு அமைச்சரவைக் குழு நியமிக்க அமைச்சரவை முடிவு செய்துள்ளது. பிரித்தானிய அரசாங்கம் எடுத்த முடிவுகள் குறித்து அமைச்சரவையின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதற்காக வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹெரத், நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஹர்சன நாணயக்கார மற்றும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர்.